காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கண்ணிலே கலக விட்டு பாடுகிறேன் அம்மா.
கண்ணீரண்டு இல்லையம்மா, கண்ணன் மனவாடுதம்மா, காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. அம்மா கண்ணிலே கலக்கம் வைத்து பாடவில்லை அம்மா.
கண்ணிரண்டு இல்லையம்மா, கண்ணன் மனவாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கண்ணிலே கலக விட்டு பாடுகிறேன் அம்மா.
நானால பிறந்த மக மனையாளவில்லையம்மா, இது போல என் வாழ்வு இருசூழ்ந்து போனதம்மா.
நானால பிறந்த மக மனவாழ இல்லையம்மா. இது போல என் வாடி திசை மாறி போனதம்மா.
நானால பிறந்த மக மனையாளவில்லையம்மா, இது போல என் வாழ்வு
திசை மாறி போனதம்மா.
காலம் எல்லாம் என் வாழ்வு கலங்கினாலும் வாடுதம்மா.
களமிலையின் வாழி கலங்கினாடு வாழிலம்மா.
கண்ணான கண்மணியே காலம்
கண்ணிரண்டு இல்லையம்மா, கடன் மனவாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லையம்மா. அம்மம்மா கண்ணிலே கலக வெட்டி பாடுகிறேனம்மா.
பூவால பிறந்த மக புவியால இல்லையம்மா, இது போல என் வாழ்வு இரு சூழ்ந்து போனதம்மா.
பூவான பிறந்த மகி புவியானை வில்லையம்மா. இது மலையில் வாழி திசை மாறி போனதம்மா.
பூவால பிறந்த மக புவியால இல்லையம்மா, இது போல என் வாழ்வு இரு சூழ்ந்து போனதம்மா. காலமெல்லாம் என் வாழ்வு கலங்கினாலும் வாடுதம்மா. காலமெல்லாம் என் வாழ்வு
கலங்கினாலே வாடுறம்மா.
கண்ணான கண்மணி.
கண்ணிரண்டு இல்லையம்மா, கண்ணன் மன வாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கலங்கி விட்டி பாடுகிறம்மா.
அம்மா, இந்த உலகத்தில் கண்ணில்லாத பாவி எதற்கம்மா வாழ வேண்டும்? இரண்டு கண்கள் இல்லை, எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, சொந்தம் என்று எனக்கு சொல்வதற்கு ஒருவரும் கிடையாது தாய். அம்மா, ஞானமணி என்ற பேரோடு நான் எதற்கம்மா வாழ வேண்டும்? இரண்டு கண்களை இழந்து நான் வாடுகின்ற போது எனக்கு தாய் இருக்கிறார்களா, தந்தை இருக்கிறார்களா, சொந்த பந்தம் இருக்கிறார்களா, யாருமே இல்லை என்று அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. அம்மா, பசியோடு துடித்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுங்கள் தாய். அம்மா, ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுங்கள் அம்மா. பசி எனக்கு உயிர் போகுதம்மா. அம்மா, பசுமை நிறைந்த நினைவுகளே
பதுமை நிறைந்த நினைவுகளை பாடி திரிந்த பறவைகளை பழகி தவித்தே தோழர்களி பறந்து செல்கின்றேன், பறந்து செல்கின்றோம்.
லைவா ஒண்ணுது. ஆஃப் பண்ணிட்டு.
குரங்குகள் போல மரங்களில் மேலே
உலகில் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே,
குரங்குகள் போல மரங்களில் மேலே,
தாவி திரிந்தோமே. எந்த நாடும் ஊரு எந்த நாடும் என்று காண்போமே, நாம் என்று காண்போமே. பதுமை நிறைந்த நினைவுகளை பாடி நிறைந்த பறவைகளை பழகி தவித்தே தோழர்களி பறந்து செல்கின்றேனா, பறந்து செல்கின்றோம்.
குரங்குகள் போல மரங்களில் மேலே
தாவி பிரிந்தோமே.
குரங்குகள் போல மரங்களில் மேலே
எந்த பேரும் என்று காண்போமே நாம். பதுமை நிறைந்த நினைவுகளை பாடி திரிந்த பறவைகளின் பழகி தவித்தே தோழர்களின் பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம்.
இந்த உலகம் எப்படி இருக்குது எனக்கு தெரியல தாய். கருப்பா இருக்கா, சிகப்பா இருக்கா, வெண்மையா இருக்கா என்று ஒன்றுமே புரியவில்லை அம்மா. அம்மா, இந்த அனாதி பிள்ளைக்கு நாணமணிக்கு ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுங்கள் அம்மா. பசி அம்மா, பசியோடு துடித்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. அம்மா, அம்மா, பசி அம்மா, அம்மா, பசி அம்மா.
ஏண்டி மலர் வந்துட்டோம்.
வந்துட்டலவா?
இந்த மலர் வனத்தை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
அம்மா,
இருந்தாலும் இந்த மலவனத்துல ஒரு புதுமையான விளையாட்டு விளையாடணுமா?
ஏண்டி மலரெல்லாம் பறிச்சு பறிச்சு பந்தாக சுட்டி விளையாடி விளையாடி போர் அடிச்சு போயிடுச்சு.
போர் அடிச்சுட்டு
இனிமே புதுமையான விளையாட்டு ஒண்ணு ஆடணும்.
புதுசா ஒரு விளையாட்டு விளையாடு.
அது எப்படி எந்த திசையில இருக்குன்னு கொஞ்சம் தேடி பாருங்கடி.
அம்மா
ஏண்டி எந்த திசையில இருக்கு? ஏண்டி எந்த திசையில எந்த ஆட்டம் இருக்குன்னு பாருடி.
பாக்குவாமா.
ஏண்டி இத கையில இருக்குது பந்து. இந்த பந்தை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? ஏண்டி என்ன விளையாட்டு தெரியுமா? ஏ தந்தானே தமர பூமாமா தள்ளாடும் தண்ணீரிலே. ஏ தாமரே புத்திரிக்கு மாமா தாவானே வாங்கி
ஊரெல்லாம் குடிக்கிட்டு வந்தீனுங்க மேல கொட்டை தண்டாடி தவறு பூமாமா தள்ளாடும் தண்ணீரிலே தவறு முதிருக்கு ராஜா தாவாடி வாங்கி வந்தேன். ஊரெல்லாம் குடிக்கிட்டு வந்தீனுங்க மேல போட்டு
மாமா தள்ளாடும்
ஊரெல்லாம் கூடிக்கிட்டு
கொட்டுற பணியில நானும் உனக்கு
உடையோ மாறட்டுமா வெண்ணிலாவையில் நாடு உலகி
உனக்கும் எனக்கும் மனசு இப்ப கொஞ்சம் பிரியாச்சு. ஒளிதான் மறைவா பேசி சிரிச்சு
போரா கதையாச்சி கோரி
கரியில அணைக்கிற நீ துள்ளி குதிக்கிற மாமி ஆத்துல குளிக்கிற போது நீ ஆட
கடிக்கு மீனி
ஒரு நிலவு நானா ஒரு
தன்னானே தவறப்பு மாமா தள்ளாடு தண்ணீரிலே ஊரெல்லாம் குடி
தினமும் என்ன ஐயா
உங்கே மூச்சி
அத்தி பூத்த போல மாமா தினமும் என்ன துரத்துது ஐயா
உங்க தெருமூச்சி
அத்தி பூத்த மாயம் போல
மாமா அப்படியா
கண்ணே உனக்கு
விளக்காயே
விடுகிற பொழுதுல மடியில சாஞ்சி எல்லாரும் ரெண்டு மாங்கா கட்டி
மாங்கா கட்டி போடி
தந்த
உன் பேரு என்ன தேவையா?
ஒரு பருவத்துல நானும் ஒரு விவரம் கேட்டேன்.
கேட்க வேணும்.
தந்தானே தமரப்பு மாமா தள்ளாடு தண்ணீரிலே தமரே புத்திருக்கிறாச்ச தாவாடி பாக்கி வந்து ஊரெல்லாம் குடிக்கிட்டு வந்திருங்க மேல கொட்ட.
அந்த பந்து வீசுற எங்கடி போய் விழுந்தது? பிடிக்கவே இல்லை போடி. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த பந்தை தேடினேன் தெரியுமா?
அம்மா அவ கவனிக்காத நீங்க போட்டிருக்கீங்கம்மா.
அம்மா,
ஏண்டி அந்த பந்து இந்த பொந்துக்குள்ளதான் எங்கன்னா விழுந்திருக்கும்.
இந்த பொந்து எந்த பொந்துலம்மா?
ஏண்டி இந்த பதார்ல நான் தேடுறேன், அந்த பதார்ல நீ தேடு.
எந்த பொதல?
முதல்ல தேடாதம்மா, முழுத்தப்புறம் தேடல வாங்க.
அண்ணாண்ட பதார். ஏண்டி தேடி போடி, எந்த திசையில இருக்குன்னு பாருடி.
எம்மா,
எனக்கு அந்த பந்தோட தான் வரணும். அச்சோ, என்னுடைய பந்து போயிடுச்சு.
அம்மா இதோ பாரும்மா, இங்க யாரோ
ஐயோ அம்மா,
பந்து கடிச்சிட்டா?
இருக்கிறாங்க.
அம்மா ஆம்பளம்மா.
ஆம்பளையா?
அம்மா
ஆமாம்மா.
ஏண்டி நான் உன்னை போயிட்டு பந்து தேடு.
அம்மா, இந்த மலர்வடை யாருக்கு சொந்தம்?
ஏண்டி அம்மாக்கு சொந்தம்டி, அம்மாக்கு சொந்தம்.
பெண்களுக்கு. பெண்களுக்கெல்லாம் சொந்தம் இல்லவா அம்மா?
உண்மைதான்.
இந்த பெண்களுக்கு சொந்த இடத்துல ஒரு ஆம்பளை வந்திருக்காமா?
என்னது இந்த ஏண்டி இந்த மலர்வழியோட தோட்டத்துல ஆம்பளையா?
ஆம்பளை வந்திருக்கிற தோட்டத்திலே
ஆமாம்மா.
ஆம்பளை என்ற வாடையே எனக்கு திசை மாதிரி இருந்தது.
வீர
இந்த திசையில எந்த ஆம்பளடி வந்திருக்கிறான்? வாடி பார்ப்போம்.
அம்மா
விழுக்க போறீங்க அம்மா, பாத்துமா.
ஏண்டி இவனை பார்த்தா ஆம்பளை மாதிரியே இல்லையே. ஏண்டி பார்த்தா எப்படியே தெரியுது. லைட்டா எழுப்பி பாரு.
எழுதி பார்க்க நானாம்மா?
ஆமாண்டி. ஏண்டி நீ எழுப்பி பாரு, அவன் ஏந்துக்கிறானா பாப்போம். ஃபர்ஸ்ட் நீ போடு.
என்னங்க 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 என்னங்க
ஓ.
ஏய், நல்லா சீட்டு துணி நாத்தடி தானே.
என்னங்க என்னங்க? அம்மா, அவ எழுந்துக்கவே மாட்டேங்கிறாம்மா.
ஏண்டி நீ கூப்பிட்டு எழுந்துக்கவே இல்லையா? சரி ஒரு புறமா இரு.
ஆமாம்மா.
ஏண்டி நீ போடி ரோஜா, நீ எழுப்புனாதான் அவரு எழுந்துப்பாரா?
அம்மா
ஏந்து பாரு.
அப்படியா?
என்னங்க?